வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். சரி, இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க போவது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அதாவது வெசாக் பண்டிகையொட்டி விடுதலை செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி தொடர்பாக எழுந்திருந்த சர்ச்சைக்கு இப்பொழுது ஜனாதிபதி எடுத்திருக்கின்ற தீர்மானம், அதன் பின்னால் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பான செய்திகளோடு, ஒரு தமிழர் பகுதி ஒன்றிலே ஊடகவியலாளர் ஒருவர் மர்மமான முறையிலே இறந்திருக்கிறார். அவரின் இறப்பு தொடர்பான செய்திகளையும், கனடாவிலே இருக்கின்ற இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஒரு அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற ஹரி ஆனந்த சங்கரி தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சை, இவை தொடர்பாக கனடிய பிரதமர் ஆற்றியிருக்கின்ற எதிர்வினை, இவை தொடர்பான செய்திகளையும், montreal பகுதியிலே போக்குவரத்து பிரிவு STM என்று சொல்லப்படுகின்ற அந்த போக்குவரத்து பிரிவு தங்களது ஊழியர்களோடு இணைந்து இன்று ஒரு வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், நொத்தடாம் செங்கத்தரின் பகுதியிலே ஒரு சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது, அவை தொடர்பான தகவல்களையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விரிவான செய்திகளுக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவது என்பது ஒரு பண்டிகை காலத்தையொட்டி நடைபெறுகின்ற ஒரு செயற்பாடு. சிறு சிறு குற்றங்களுக்காக சிறைச்சாலையில் இருப்பவர்களை விடுதலை செய்வது, அது ஜனாதிபதியின் கையெழுத்தோடு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு வருவது வழமையாக இருந்து வருகின்ற ஒன்று. அந்த வகையில் கடந்த வெசாக் பண்டிகையை முன்னிட்டு விடுவிக்கப்பட்ட அந்த கைதிகளிலே ஒரு கைதி இடையிலே பெயர் மாற்றப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு பெரிய குற்றம் இப்பொழுது எழுந்திருக்கிறது. இவை தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் அந்த சிறைச்சாலையின் ஆணையாளர் என்று சொல்லப்படுகின்ற துசார உப்புதனிய என்பவரை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் அவர் 3 தடவைகள் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. இது ஏன் நடைபெற்றது, எப்படி நடைபெற்றது, எதற்காக இது நடைபெற்றது என்பது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்தின்படி 3 ஆங்கில எழுத்துக்கள், அதாவது WH என்று சொல்லப்படுகின்ற எழுத்துக்கு பதிலாக இன்னொரு இலக்கம் அங்கே மாறிவிட்டது என்பதாக அவர் தெரிவித்ததாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவையினர் என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள் என்றால், விசாரணைக்கு இது ஒவ்வாதது என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் தொடர்ந்தும் அவர் சிறைச்சாலை ஆணையாளராக இருக்க முடியாது என்று சொல்லி அவரது பதவி நீக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தொடர்ந்தும் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிலே விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாளைய தினம் அவர் நீதவான் நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அநேகமாக நாளை என்று சொல்கின்ற வேளையில் இப்பொழுது விடுகின்ற வேளை 10ஆம் தேதி அவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது.
சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே தமிழர் பகுதிகளிலே ஒரு ஊடகவியலாளர் ஒருவர் மர்மமான முறையிலே மரணமடைந்திருக்கிறார். அவை தொடர்பான போலீசாரினால் எந்தவித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று மனைவி தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மே மாதம் 17ஆம் தேதி திருகோணமலை கந்தளாய் வீதியிலே இரவு 1:40 மணியளவில் ஒரு விபத்திலே பிரியன் மலிங் என்று சொல்லப்படுகின்ற மரணமடைந்திருக்கிறார். இந்த ஊடகவியலாளரின் மரணம் தொடர்பாக அவரது மனைவியார் இப்பொழுது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறார். இவரது கொலை தொடர்பாக தகுந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. கொலையின் பின்னணியில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவல் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. பல்வேறுபட்ட காணொலிகளை நாங்கள் திரட்டி போலீசாரிடம் ஒப்படைத்திருந்தாலும் போலீஸ் தரப்பு இது தொடர்பான எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறந்த ஒரு ஊடகவியலாளனாக, இரண்டு பிள்ளைகளின் தந்தையாக, பல்வேறுபட்ட சமூக பிரச்சனைகளை எடுத்து காட்டுகின்ற ஒரு ஊடகவியலாளனாக இருந்த இந்த மலிங்க கொலை தொடர்பாக, கொலை இருக்கிறாரா அல்லது விபத்து தானா என்பது தொடர்பாக விசாரணைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும் என்பதே அவரது மனைவியின் வேண்டுகோளாக இருக்கிறது. எனவே இவை தொடர்பான தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியிலே கனடா எப்பொழுதுமே பிரபல்யமாக இருக்கிறது. ஏனென்று சொல்கின்ற வகையில் தமிழர்கள் இல்லாத இடமே கனடாவில் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழர்கள் எல்லா இடத்திலுமே தமிழர்கள் வியாபித்து பரந்து விரிந்திருக்கிறார்கள். நீதிமன்றமாக இருக்கட்டும் அல்லது பாராளுமன்றமாக இருக்கட்டும், வர்த்தக நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது சிறு வியாபாரம் நடத்துகின்ற கடைகளாக இருக்கட்டும், இப்படியாக தமிழர்கள் இல்லாத இடமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு தமிழர்களால் கனடா நிறைந்து வழிகிறது. தமிழ் ஒரு பாடமாக கனடா பாடத்திட்டத்திலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஹரி ஆனந்த சங்கரி என்று சொல்லப்படுகின்ற இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு பழுத்த அரசியல்வாதி என்று சொல்லப்படுகின்ற ஆனந்த சங்கரியின் மகன்தான் இவர். இவர் கனடாவிலே புலம்பெயர்ந்து வந்து இங்கு தனது கல்வியை முடித்து இந்த அரசாங்கத்தோடு இணைந்து பல்வேறுபட்ட தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இந்த கனடா நாட்டிலே ஒரு அமைச்சராக, முன்னர் நீதியமைச்சராக இருந்தவர் இப்பொழுது பாதுகாப்பு அமைச்சராக வந்திருக்கிறார். இது இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. எனவே அவர்கள் இவருக்கு எதிரான காரியங்களை ஆற்றுவதற்கு இப்பொழுது முற்பட்டிருக்கிறார்கள். என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இவர் விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்டவர், இவர் விடுதலை புலிகளுக்கு பக்க சார்பாக நடந்து கொள்கிறார் என்று சொல்லி ஒரு செயற்பாட்டினை கிளப்பி, ஒரு புரளியை கிளப்பி இரண்டு பத்திரிகைகள் அவர் தொடர்பான செய்திகளை இப்பொழுது கனடாவிலே வெளியிட்டிருக்கின்றன. அவை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் இப்பொழுது பாராளுமன்றத்திலே கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இவை தொடர்பாக கருத்து வெளியிட்ட கனடிய பிரதமர் மார்கானி, ஹரி ஆனந்த சங்கரி சிறந்த ஒரு அமைச்சராக இருக்கிறார். அவர் கொடுக்கப்பட்ட செயல்களை சிறந்த முறையிலே திறம்பட நடத்தி செல்கின்ற ஒருவராக இருக்கிறார். அவர்களே நாங்கள் எந்த விதமான குற்றங்குறைகளையும் காணவில்லை என்பதாக அவர் பதில் வழங்கியிருக்கிறார். அதே போன்று கரி ஆனந்த சங்கரி தரப்பிலும் தனது சேவை மிகவும் கடினமானதாக இருந்தாலும் கூட தனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்புகளை ஏற்று நீதி, நியாயம், தர்மத்தோடு நடந்து கொள்வேன் என்பதாகவே அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக கூட இவர் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை மேற்கொண்டு கனடிய அரசாங்கத்திடம் சிறந்த ஒரு பெயரை பெற்றிருக்கிறார். தமிழர்கள் மத்தியிலே மிகவும் பிரபல்யமானவராக இருக்கின்ற இந்த கரி ஆனந்த சங்கரி தொடர்பாக இலங்கை அரசாங்கம் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை அவருக்கு எதிராக மேற்கொண்டு வருகிறது என்பது நாம் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்து வருகின்ற அதே வேளையில் அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இவருக்கு எதிராக 10 பேரை நிறுத்துவதற்குரிய செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு கனடாவினுடைய அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே ஹரி ஆனந்த சங்கரி இருப்பதை இலங்கை அரசாங்கம் விரும்பவில்லை. ஹரி ஆனந்த சங்கரி என்பதை விட ஈழத்தமிழர்கள் இந்த அரசாங்கங்களில் இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்றம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இவர் பின்னணியில் இருந்தார் என்றே சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற இந்த செயற்பாடு பலரை முகஞ்சுளிக்க வைப்பதாகவே அமைந்திருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையில் கனடாவின் montreal மாநிலத்திலே மக்களது அன்றாட சேவைக்கு மிகவும் தேவையாக இருக்கின்ற போக்குவரத்து சேவை இப்பொழுது ஸ்தம்பித்திருக்கிறது. அவர்கள் தங்களது வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். புதிதாக வந்திருக்கின்ற நேர அட்டவணையோடு 24 மணித்தியாலகம் இந்த பஸ் சேவைகள் ஆரம்பித்திருப்பதனால் இந்த திணைக்களம் மேற்கொண்டிருக்கின்ற ஆள் குறைப்புக்கு எதிராகவும் சம்பள உயர்வினை கேட்டும் பல்வேறுபட்ட காரணங்களை வலியுறுத்தியும் அவர்கள் இன்றைய தினத்திலிருந்து எதிர்வருகின்ற ஒரு கிழமைக்கு தங்களது பணி பகிஷ்கரிப்புகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். தனியே STM ஊழியர்கள் மட்டுமன்றி சுத்திகரிப்பு தொழிலாளர்களும் சேர்ந்தே இதனை மேற்கொள்வதால் montreal இல் இயங்கி வருகின்ற போக்குவரத்து சேவையாக இருக்கின்ற STM bus சேவை மற்றும் மெட்ரோ சேவை இரண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான மக்கள் montreal ஐ பொறுத்தவரையில் இந்த மெட்ரோ பஸ் இரண்டையும் பாவித்தே தங்களது பணிகளுக்கு செல்பவர்களாக இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற இந்த வேலை நிறுத்தத்தால் இவர்களது அன்றாட பணிகள் முடங்கி இருக்கின்றன. மெட்ரோ மற்றும் பஸ் ஸ்டாண்ட்களில் இன்றைய தினம் பெருமளவான சன திரள்கள் கூடி நின்றதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இது அரசாங்கம் இதற்கான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றே எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே தபால் திணைக்களத்தினர் தங்களது பணி பகிஷ்கரிப்பினை மேற்கொண்டு இப்பொழுது அதற்கு ஒரு தீர்வு காணப்பட்டிருக்கின்ற நிலையில் இன்று இப்படியாக போக்குவரத்து திணைக்களம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இவை பெரும் மக்கள் மத்தியிலே அவர்களது அன்றாட வேலைகளை செய்வதற்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கின்ற அதே வேளையில் நொத்தடாம் பகுதியிலே வீடற்றவர்கள் வாழ்ந்து வருகின்ற ஒரு பிரதேசம் இருந்து வருகிறது. கூடாரம் அடித்து அங்கே வீடற்றவர்கள் தங்களது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூடாரத்துக்குள்ளே அவர்கள் வசித்து வருகிறார்கள். கடந்த வாரம் montreal சிட்டியினால் அறிவிக்கப்பட்டதன் படி அந்த கூடாரங்கள் அங்கிருந்து அகற்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே அந்த இடத்துக்கு மிக அருகாமையில் இருவர், ஒருவர் காயமடைந்த நிலையிலும் இன்னொருவர் மரணமடைந்த நிலையிலும் அவசர பிரிவு போலீசுக்கு மேற்கொள்ளப்பட்ட அழைப்பின் பேரில் அங்கு சென்று போலீசார் பார்த்த வேளையில் கூடாரத்துக்கு அருகிலே ஒருவர் இறந்த நிலையிலும் ஒருவர் காயத்தோடு மீட்கப்பட்டிருக்கிறார். அவரது காயங்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரை போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்படவில்லை. ஆனாலும் ஒருவர் உயிரோடு காப்பாற்றப்பட்டிருக்கிறார், ஒருவர் இறந்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. நொத்தடம் செங்கத்தரின் சந்திகள் சந்திக்கின்ற அந்த பகுதியிலே இது இடம்பெற்றிருக்கிறது. அதே வேளையில் ஒரு 18 வயது இளைஞன் ஒருவரும் மர்மமான முறையிலே இறந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.